நீ போதும் என்கிற மனதோடு கூட காணப்பட வேண்டும் என்று சொல்லி சில வசனங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த வேதம் பேசுகிறது, நிறையவே பேசுகிறது என்று சொல்லலாம். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறுல வாசிக்கிறோம், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும் இது என்று சொல்லி நினைக்கிற ஒரு மனப்பாங்கு அது தேவ பக்தியோடு கூட ஒப்பிடப்பட்டு காணப்படுகிறது என்பதா இந்த வேதம் சொல்லுகிறது. அதிகமாய் அதை குறித்து பேச முடியும். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். Be content with that என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. அதை குறித்தும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். எது எதில் நாம போதும் என்கிற மனது இல்லாதவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி எபிரேயர் பதிமூன்றுல ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உங்களை விட்டு விலக்குவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறார் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. பண ஆசை இல்லாதவர்களாய், பணம் இல்லாதவர்களாய் என்று சொல்லவில்லை. அந்த பணத்தின் மேலே மோகம், பணத்தின் மேலே ஆசையை குறித்து அந்த வார்த்தை சொல்லுகிறது. பொருளாசை விக்கிரகம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்ப பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிறதான இந்த தேவன் போதும், உங்களை ரட்சித்த இந்த ஒரே தேவன் போதும். மூன்று தெய்வங்கள் எல்லாம் வேண்டாம். திருத்துவ தெய்வம் எல்லாம் ஒரு தெய்வம் அல்ல, அது மாயை, அது வேதத்துல இல்லாததான ஒரு காரியம். உங்களுக்கு போதும் என்கிறதான மனது. ஏன் விக்கிரக ஆராதனையோடு கூட அது ஒப்பிடப்பட்டு இருக்கு தெரியுமா? இந்த இருதயத்திற்கு, இந்த மனதிற்கு ஒரு தெய்வம் போதவில்லை. ஆனபடினாலே அது கேட்கிறது. பார்க்கிறது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு வைப்போமே, ஏதாவது ஒன்று உதவுமே என்று சொல்லுகிறதை போல தெய்வத்தை அறியாதவன் தான் இந்த ஒரு தெய்வம் போதாது என்று சொல்லி தெய்வம் மூன்று என்று சொல்லுகிறவனாய் காணப்படுவான். அதிலே நீங்கள் ஒருவராக மாறிவிடக்கூடாது. வேத வசனத்தின்படி நீங்கள் இந்த தேவனாகிய கர்த்தரை அறிந்திருப்பது அவசியம். அப்ப போதும் என்கிறதான மனது என்று சொல்லும் பொழுது இந்த தேவனிடத்துல நீ சாட்டிஸ்ஃபையா இருக்கணும். Be content with your Lord who has saved you. உங்களை ரட்சித்த அந்த தேவனிடத்துல நீங்கள் உறுதியாயிருங்கள் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.